அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு சகோதரர் கடன் வாங்கிட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த கடனிலிருந்து வெளியே வர்றதுன்றது பெரிய பாரமாக இன்றைக்கி மூமின்களுக்கு முஸ்லீம்களுக்கு இருப்பதை நாம் பார்க்குறோம். இந்த கடனிலிருந்து எப்படியாவது வெளியில் வந்தால் போதும் ஹதரத் அப்படின்னு சொல்கிற எத்தனையோ மக்களை நாம் பார்க்குறோம். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மூமினாக இருக்கிற பட்சத்தில் நாம் கடன் வாங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக தவிர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம். ரசூலுல்லாவினுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட, இன்னைக்கு உடைய தொகைக்கு 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொகைக்கு ரசூலுல்லா கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அதில் ஒரே ஒரு ரூபாய் கூட தன்னுடைய குடும்பத்திற்காகவோ அல்லது தன்னுடைய சுய தேவைக்காகவோ நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியதே கிடையாது. அப்போ யாருக்குங்க இந்த 2 லட்சம் ரூபாய் அளவுக்கு பைசா கடன் வாங்கியிருக்கிறாங்களா, அதை யாருக்கு செலவு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீரென்று ஒருவர் வருவார், யார் ரசூலுல்லாஹ் எனக்கு இந்த தேவை இருக்குது, எனக்கு ட்ரெஸ் இல்லை, எனக்கு உணவு இல்லை, எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப பஞ்சமாக இருக்குதுன்னு வருவார். திடீரென்று ஒரு சஹாபியை ரசூலுல்லாஹ் அழைப்பாங்க. அழைத்து இந்த வந்திருக்கிறவருடைய தேவையை நீங்கள் பூர்த்தி செய்யுங்க. அந்த கடனுடைய அக்கௌண்டர் யாருன்னு சொன்னால் பிலால் ரலியல்லாஹு தான். யார் யார்கிட்ட ரசூலுல்லாஹ் எவ்வளோ பைசா வாங்கியிருக்கிறாங்க, அது எவ்வளோ மறுபடியும் திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா கணக்கும் அதற்கு பிலால் ரலியல்லாஹு கிட்ட இருந்தது. எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாவினுடைய கடைசி கட்டத்தில் பிலால் ரலியல்லாஹ்வினுடைய கணக்கு முழுசாக முடிக்கப்பட்டிருந்தது. அப்போது கடன் வாங்குவாங்க, அதை அடுத்தவங்களுக்காக பயன்படுத்தினாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் அல்லது தன்னுடைய சுய தேவைக்காக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் வாங்கிய பைசாவை பயன்படுத்தியதில்லை. ஹைர் அல்லாஹ்வும் குர்ஆனில் சொல்றா, நீங்கள் கடன் வாங்குங்க, கடன் கொடுக்கிறவர் பற்றியுள்ள சட்டம், கடன் வாங்குறவருடைய பற்றிய சட்டங்கள் குர்ஆனில் பேசப்படுகிற, ஹதீஸ்லையுமே கடன் வாங்குற ஆளு கொடுக்கிற ஆளை பற்றி பேசப்படுகிறது. கடன் வாங்குறது அப்படிங்கிறது மார்க்கம் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. கடன் தாராளமாக வாங்கலாம், ஆனால் அந்த கடன் எவ்வளவு பெரிய சுமை அப்படிங்கிறத நாம் மனசுல முதல்ல வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எவரின் மீது கடன் இருக்கிறதோ அவருக்கு நான் ஜனாசா தொழுகை தொழ வைக்க மாட்டேன் என்று பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கடன் என்பது மிகப்பெரிய பாரமாக நம்மிடம் இருக்கிறது. அந்த சுமையை நாம் இறக்கி வைக்க வேண்டும். அதற்காக கிதாபுகளில் அழகாக ஒரு வதீஃபா, ஒரு அழகான அமலை சொல்லி கொடுக்கிறாங்க. கிதாபுகளில் எழுதப்படுகிறது, 2 நண்பர்கள் இருந்தார்களாம். ஒரு நண்பர் இன்னொரு நண்பரிடம் கடன் வாங்கினார். ஒரு குறித்த காலத்தையும் சொன்னார், நான் இவ்வளோ நாளுக்குள்ள கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். கொடுத்த தவணை முடிந்து விட்டது. முடிந்த பிறகு பைசா வாங்கினார்ல, அவர் போய் கொடுத்த ஆள்கிட்ட போய் நண்பர்கிட்ட போய் சொல்கிறாரு, என்னால் பைசா கொடுக்க முடியல, இன்னும் கொஞ்சம் தவணை வேண்டும். அப்போ மீண்டும் தவணை கொடுக்கப்பட்டது. மீண்டும் ஒரு நாள் ஒரு சில நாட்கள் கொடுக்கப்பட்டது. அவரால் மீண்டுமே அந்த கடனை திருப்பி கொடுக்குற அளவுக்கு அவருக்கு வசதியும் வாய்ப்பும் இல்லை.
அதனால் பைசா கொடுத்தார்ல, கடன் கொடுத்தார்ல, அவர் எவ்வளோ கேட்டு பார்த்தாரு, சொல்லி பார்த்தாரு, என்னென்னமோ பேசி பார்த்தார், ஒன்றும் வேலைக்கு ஆகலைன்ற பட்சத்தில் அந்த காலத்தில் இருந்த காதி கிட்ட போயிட்டார், ஜட்ஜு கிட்ட போயிட்டார். கேஸ் மாதிரி கொடுத்து அதை கோர்ட்டு வரைக்கும் கொண்டு போயிட்டார். கொண்டு போயிட்டு எனக்கு இவர் இவ்வளோ பைசா கொடுக்கணும், இதை கொடுக்காம இவர் என்னை ஏமாற்ற பார்க்குறாரு அப்படின்னு சொன்ன பொழுது காதியும் இந்த ஜட்ஜும் அவரை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. 30 நாள் கொடுத்தாங்க. கடைசியாக விசாரணைலாம் பெருசாக போச்சு. 30 நாளில் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கொடுத்த பைசாவை அதனுடைய தொகையை நீங்கள் திருப்பி கொடுக்கணும், வட்டிலாம் இல்லை, அசலை 30 நாளுக்குள்ளே கொடுக்கணும் என்று சொல்லி காதி அந்த காலத்தில் இருந்த ஜட்ஜு தீர்ப்பளித்து விட்டார், சொல்லிட்டார், வார்னிங் கொடுத்திருக்கிறார். இப்படி இருக்க இந்த சகோதரர் வேலைக்கு போறாரு, உழைக்கிறாரு, அங்கங்கே ஏதாவது ஏற்பாடு பண்ணி வாங்கின பைசாவை எப்படியாவது கொடுத்தடலாம் அப்படிங்கிற உழைப்பும் செய்து கொண்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் தொழுகிறார், குரானை ஓதுறார், திக்ரு செய்கிறாரு, இன்னும் ஒரு அமலை கூடுதலாக செய்கிறார். என்னன்னு சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது காலையிலும் மாலையிலும் 1000 தடவை 1000 தடவை ரசூலுல்லாவின் மீது சலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்கிற ஒரு பழக்கம் இந்த சகோதரருக்கு இருந்தது. கடன் வாங்கினார் பாருங்க, கடனாளியா இருக்கிறார்ல அவர்கிட்ட ரசூலுல்லாவிடம் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது காலையில் 1000 தடவை சலவாத் ஓதுவார். ரொம்ப பெரிய சலவாத்லாம் இல்லை, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுவே ஒரு பெரிய சலவாத்து தான். இருக்கிறதுல ஆகச் சிறந்த சலவாத்து இதுதான், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதையே நீங்கள் 1000 தடவை காலையிலும் மாலையிலும் ஓதுனா அல்லாஹ் தாலா நம்மளுடைய பல பிரச்சனைகளுக்கு இதை மருந்தாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஹைர், அப்போ அந்த நபர் காலையில் 1000 தடவை மாலையில் 1000 தடவை இப்படி சலவாத்தை ஓதுற பழக்கமாக இருந்தது. உழைக்கவும் செய்கிறாரு, எது எதோ ஏற்பாடெல்லாம் செய்கிறாரு. போதிய பைசா வந்து அந்த கடனை அடைக்கிற மாதிரி உள்ள தொகை வந்து அவருக்கு சேரலை. சரியாக 27வது நாளினுடைய இரவு, அன்றைய இரவில் ரசூலுல்லாவினுடைய இந்த சலவாத்தின் பரக்கத்தால பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த நபரினுடைய கனவில் வருகிறார்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் நமக்கும் தௌஃபீக்கை தரட்டும். ரசூலுல்லாவை கனவுல பார்க்கறது, ரசூலுல்லாஹ் கூட பேசுறது மிகப்பெரிய நியாமத் அது. அல்லாஹ்விடம் நாம் துஆ செய்ய வேண்டும். அந்த நண்பரிடம், அந்த கடனாளியினுடைய கனவுல ரசூலுல்லாஹ் வர்றாங்க. வந்துட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபர் இருந்த காலகட்டத்தில் இருந்த வசீரினுடைய பெயர் அலி பின் ஐசா வசீர் அவர்களிடம் போய் உங்களுடைய இந்த பிரச்சனையை சொல்லுங்க, அவர் உங்களுடைய பிரச்சனைக்குரிய கடனுக்குரிய தொகையை கொடுப்பார், அதை வாங்கி நீங்கள் அரசாங்கத்திடம் கொடுத்து அந்த நபருக்கு கடனை தீர்த்துருங்க என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க கனவுல.
இது காலையில் ஃபஜர் நேரத்தில் விழிச்ச உடனே இவருக்கு சந்தேகம், இப்போ நாம் போய் இந்த கனவை போய் அலி இப்னு ஈசா வசீர் மந்திரி அவர்களிடம் சொன்னால், அலி இப்னு ஈசா அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரியிடம் சொன்னால் அவர் எப்படி நம்புவார்? நான் ரசூலுல்லாவை பார்த்தேன், உங்ககிட்ட வந்து உதவி கேட்க சொன்னாங்க, அவர் கொடுக்க வேண்டியதாக இருந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3000 தீனார்கள், 3000 தீனாறு இவர் கடன் வாங்கியிருந்தார். 3000 தீனாறு எப்படி அவர் நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இவர் தயங்கிட்டு இருந்தார். இதே மாதிரி போனது சொல்லலை, அவர்கிட்ட போய் கேட்கவும் இல்லை, இப்படியே இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் கனவுல பார்த்த அந்த மகிழ்ச்சியில் அதிகமாக இன்னும் சலவாத்துகளை ஓத ஆரம்பித்தாங்க. அதிகமாக சலவாத்துகளை ஓதி ஓதி துவா செஞ்சுக்கிட்டே இருந்தான். யாரெல்லாம் ஏதாவது ஏற்பாடு செய், ஏதாவது ஏற்பாடு செய், ஏதாவது ஒரு புறத்திலிருந்து எனக்கு உதவி வேண்டும் என்று அல்லாஹ்கிட்ட தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருந்தாங்க. விடிஞ்சா 30வது நாள், நாளைக்கு விடிஞ்சா ஃபஜர் வந்தால் 30வது நாள், அந்த இரவு, அதுக்கு முந்தைய இரவு 29வது நாளினுடைய இரவு, அன்றைய இரவில் மீண்டும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கனவில் வருகிறார்கள். வந்து ஏன் நீங்கள் அலி இப்னு ஈசாவிடம் ஏன் செல்லலை அப்படின்னு கேட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ், ஆதாரம் எதுவும் இல்லாமல் நான் போய் சொன்னேன்னு சொன்னால் ரசூலுல்லாவை கனவுல பார்த்தேன், எனக்கு பைசா கொடுங்க, உங்கள்கிட்ட இருந்து வாங்கி கடன் அடைக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அவர் எப்படி என்ன நம்புவார் அப்படின்னு கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அலி இப்னு ஈசா ரஹிமஹுல்லா அந்த வசீர் மந்திரி செய்து கொண்டிருந்த ஒரு அமலை இந்த கடனாளிக்கு சொல்லி கொடுத்தாங்க. என்னன்னா, அந்த மந்திரி இருக்கிறார்ல அலி இப்னு ஈசா, அலி இப்னு ஈசா அவர்கள் ஒரு நாளைக்கு காலையில் 5000 தடவை ரசூலுல்லாவின் மீது சலவாத்து ஓதுபவராகவும், மாலையில் 5000 தடவை ரசூலுல்லாவின் மீது சலவாத்து ஓதக்கூடிய பழக்கம் உடையவராக இருக்கிறார். ஆனால் இந்த அமல் யாருக்குமே தெரியாது, மனைவிக்கு தெரியாது, பிள்ளைங்களுக்கு தெரியாது, குடும்பம் யாருக்குமே தெரியாமல் ரசூலுல்லாவின் மீது காலையிலும் மாலையிலும் 5000 தடவை 5000 தடவை சலவாத்தை ஓதுகின்ற பழக்கம் இந்த அலி இப்னு ஈசாவிடம் இருந்தது. இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லி இதை ஞாபகப்படுத்தி சொன்னதே ரசூலுல்லாஹ் தான் சொல்லுங்க, கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொன்னவுடன் ஃபஜருக்கு பிறகு உடனே மந்திரியை சந்திக்க போனார். அதை உடனே சந்தித்து விட முடியாது இல்லையா, உடனே சந்தித்து விட முடியாது. கேட்டு கேட்டு அனுமதி கேட்டு அனுமதி கேட்டு போன பொழுது சலாம் சொல்லி முசாஃபா பிறகு சொன்னார்கள், நான் ரசூலுல்லாவை கனவில் கண்டேன். ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்ககிட்ட இருந்து 3000 தீனார்களை வாங்கி என்னுடைய கடனை அடைக்கும்படி சொன்னாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் இதை எப்படி நம்புறதுன்னு அவர் கரெக்டாக கேட்டார். நான் இதை எப்படி நம்புறது, நீங்கள் எப்படி சொல்றீங்க, இது மாதிரி 10 பேர் வந்தால் என்ன ஆகிறது அப்படின்ன பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் வந்து சொல்லி கொடுத்த அந்த யாருக்கும் தெரியாமல் இவர் இந்த மந்திரி செய்து கொண்டிருக்கிற அமல், காலையில் நீங்கள் 5000 தடவை நபியின் மீது சலவாத்து ஓதக்கூடிய பழக்கம் இருக்கிறது, அதே மாதிரி மாலை நேரத்திலையும் 5000 தடவை சலவாத்தை ஓதக்கூடிய பழக்கம் உடையவராக நீங்கள் இருக்கிறீங்க.
இந்த விஷயத்தை சொன்னதே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். உண்மையில் இந்த அமல் அவர் செய்கிறது யாருக்குமே தெரியாது. உடனே எதுவுமே பேசலை, உள்ளே போய் இவருக்கு தேவைப்பட்டது 3000 தீனார்கள். இவருக்கு கடன் எவ்வளோ? 3000 தீனார்கள். ஆனால் உள்ளே போய் மந்திரி எடுத்துட்டு வந்தது 9000 தீனார்கள். 3 மடங்கு, அப்படியே 2 மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கிறார். அப்போ அவர் கேட்டார், இன்னும் 6000 தீனார்கள் எதற்காக அப்படின்ன பொழுது, ஒன்று நீ வந்து ரசூலுல்லா கனவுல கண்டாங்க, என் பேரை சொன்னாங்க அப்படின்லாம் சொன்னல, எனக்கு அதை கொண்டு ரொம்ப சந்தோஷம், அதற்காக நான் 3000 தீனார்களை கொடுக்கிறேன். இன்னொன்று உன்னுடைய சந்ததிக்காகவும் நான் 3000 தீனார்களை கொடுக்குறேன், இதை நீ வச்சிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த ஒட்டுமொத்த 9000 தீனார்களை வாங்கிக்கிட்டு 30வது நாள் வந்துருச்சு இல்லையா, ஃபஜர்ல அரசவைக்கு போகிறார், காதியிடம் போகிறார். போய் சொன்னாங்க, நான் இந்த கடனை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அடைச்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறபோது காதிக்கு ஜட்ஜுக்கு பெரிய சந்தோஷமாயிடுச்சு. எப்படி உனக்கு பைசாவே இல்லாத ஆள் நீ, எப்படி உனக்கு இவ்வளோ தொகை கிடைத்தது என்று கேட்டபொழுது நடந்த அந்த கனவுகளுடைய சம்பாசனைகள் பேச்செல்லாம் ரசூலுல்லா வந்தாங்க, இந்த மாதிரி அமல்கள் எல்லாம் எனக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது என்றெல்லாம் சொன்ன பொழுது அப்போது அரசர் ஒன்றுமே பேசாமல், அவரும் ரசூலுல்லாவின் மீது அலாதியான அன்பு கொண்டவர், உள்ளே போய் அவர் 3000 தீனாரை எடுத்துகிட்டு வந்தார். தீனாரை எடுத்துகிட்டு வந்து கடன் இவர் கொடுத்தாரு பாருங்க, இவருக்கு கடன் கொடுத்தார்ல, அவரை கூப்பிட்டு இந்தாப்பா இவர் தரப்புல இருந்து நான் உனக்கு அந்த கடனை அதா செய்கிறேன். எப்போ ரசூலுல்லாவே வந்து இவர் விஷயத்தில் நபி வந்து கனவில் பேசினாங்களோ அப்போ அந்த பரக்கத்து எனக்கு வேண்டும் என்று சொன்னார். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கடன் கொடுத்தாரு பாருங்க, கடன் கொடுத்த அந்த நபர், இருங்க இருங்க எல்லாரும் அமைதியாக இருங்க, எனக்கு ரசூலுல்லாவினுடைய அந்த பரக்கத்து எனக்கு வேண்டும், ஆகையால அவர் கொடுக்க வேண்டிய கடனையே நான் மன்னித்து விட்டேன் என்று சொன்னார். சுபஹான் அல்லாஹ். அப்போ ஒட்டுமொத்தமாக இவர் கையில் இருக்கிறது 9000 தீனார்கள். இப்போ காதி கொடுத்த ஜட்ஜு கொடுத்த அந்த ஒரு 3000 தீனார், ஒட்டுமொத்தமாக 12,000 தீனார்களை இவர் வீட்டுக்கு எடுத்து சென்றார். இது எல்லாம் நடந்தது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை ஓதியினுடைய பரக்கத்தால. அதோடு மட்டும் இல்லை, நாம் அதோட மட்டும் விளங்கிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் மேலே சலவாத்தை மட்டும் ஓதிக்கிட்டே இருந்தால் தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, ஜக்காத் இல்லை, நல்ல பேசினா நல்ல பேச்சு இல்லை, பழகுனா நல்ல பழக்கம் இல்லை, சாப்பிட்ற பொருள் ஹலாலா இல்லை, இதெல்லாம் சரியாக இருந்து பிறகு ரசூலுல்லாவினுடைய சலவாத்துகளும் ரசூலுல்லாவின் மீது சலவாத்துகளும் இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய பரக்கத்துகளை நாம் ரொம்ப விரைவாக அடைந்து கொள்ள முடியும். நம்மை சுற்றி இருக்கிற பல முசீபத்துகளுக்கு நபியின் மீது சலவாத்தை ஓதுவது மிகப்பெரிய விடுதலை தரக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் கேட்ட நல்ல விஷயங்களின் மீது அமல் செய்ய அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.